ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வரும் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டாட்சியரிடம் மனு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ளது கல்லாலங்குடி ஊராட்சி. இந்த ஊராட்சிக்குட்பட்ட கலிபுல்லா நகர் ஐந்தாம் வீதி மற்றும் ஆறாம் வீதி வார்டு எண் நான்கு ஐந்து ஆறுக்குட்பட்டது. இந்த பகுதியில் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் குடியிருந்து வருகின்றனர். மேலும் அவர்கள் வசித்து வரும் பகுதியைச் சுற்றியுள்ள நஞ்சை புஞ்சை அனைத்தும் வீட்டு மனைகளாக மாறிவிட்ட காரணத்தினால் கைவிடப்பட்ட குளமாக வகை மாற்றம் செய்து தகுதியான பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டுமென தொடர்ந்து பலமுறை அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். ஆனால் இதுவரை அதற்கு நடவடிக்கை எடுக்காததால் இன்று புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் குவிந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தாங்கள் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் வசித்து வருவதாகவும், மேலும் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, தாங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு மின் இணைப்பு உள்ளதாகவும், மேலும் குடிநீர் வரி, வீட்டு வரி என அனைத்து வரியும் கட்டி வரக்கூடிய நிலையில் தங்கள் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வட்டாட்சியர் பெரிய நாயகியிடம் மனு அளித்தனர். இந்த மனுவை பெற்ற வட்டாட்சியர் பொதுமக்கள் கோரிக்கை மனு குறித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மனு கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
இதே மாதிரி நீங்க கொடுத்த ரசீது மாதிரி ரெண்டு இதை எடுத்து வீட்டில் வச்சுக்கோங்க எல்லாரும். எந்த நேரமும் நம்ம எல்லாரும் போய் பார்க்குற மாதிரி இருக்கும், அதிகாரிகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால அவசியம் வந்து கண்டிப்பான முறையில் இதை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே யாரையும் அவனை கவர்மெண்ட் பஸ் எடுத்து எல்லாத்தையும் ஏற்றி எல்லா ரேஷன் கார்டை கொண்டு போய் கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் எல்லாத்தையும் ஒப்படைச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுவாங்க. ஆமாம், இது ஆகலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அதான் பண்ணணும். வேண்டாம், இந்த ஊரை விட்டு நாங்கள் காலி பண்ணி போகிறோம்.
இங்கே வருதுங்க, அப்படியே வாங்க.
வீடியோக்காக உங்களையும் எங்கள் அம்மாவையும் பார்த்தேன்.